அய்யம்பேட்டை அருகே அரசு உயர்நிலைப் பள்ளியில் விளையாட்டுப் போட்டிகளில் மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அய்யம்பேட்டை அருகே சக்கராப்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாநில அளவிலான கலைத்திருவிழா, சிலம்பம், திறனாய்வு தேர்வு உள்பட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு நிகழ்ச்சியும் ஆண்டு விழா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகள், அய்யம்பேட்டை சுற்றியுள்ள பல்வேறு அரசியல் இயக்கங்களை சார்ந்தவர்களும் சமூக ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதில் ஆட்டம் பாட்டங்களுடன் மாணவ மாணவிகள் நடத்திய பல்வேறு வகையான விழிப்புணர்வு நிகழ்ச்சி காண்போரை கவரும் வண்ணம் இருந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media seven தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.